Hello, my dear friends, viewers, and my subscribers. Thank you so much for your support and interest to watch my videos. Okay, today we are going to see about how to say the today is the best day in my life. என்னோட வாழ்நாளில் இன்னைக்கு இந்த நாள் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எப்படி சொல்லுவோங்கிறது தான் டுடேஸ் வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து it was a cheerful day அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னா it was a cheerful day அப்படின்னு சொல்லி சொல்லலாம். Next, today is the memorable day in my life. என்னோட வாழ்நாளே இது வந்து ரொம்ப மெமரபிள் டே, நான் எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் today is the memorable day in my life. Third one, it was a productive day. எப்படின்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் எனக்கு இந்த டே வந்து எனக்கு the whole day went on very useful. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இந்த டே போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் it was a productive day. Fourth one, it was a beautiful day. ரொம்ப ஒரு அழகான நாள். இன்றைக்கி நான் பார்த்த மக்கள், பேசின பேச்சு, பழகினவங்க, போன பிளேஸ், இது எல்லாமே பார்த்தா once I think about it was a beautiful day. ரொம்ப அழகான நாளாக எனக்கு இருந்துச்சு. இந்த next one, it was a pleasant day. ரொம்ப நல்ல நாள். ஆக்சுவலாக எனக்கு நான் இன்னைக்கு என்னோடய வாழ்நாளே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ப்ளசண்ட்டாக எல்லாமே எனக்கு ஸ்மூத்தாக போச்சு, எல்லா விஷயங்களும் ரொம்ப அழகாக நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறது it was a pleasant day. The last one, I felt elevated today. நான் வந்து எனக்கு ஒரு படி மேலே போனேன் அப்படி இல்லை, என்னோடய வாழ்நாளில் இது வந்து I felt a step forward அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னா it was a elevated day in my life or I felt elevated today. Okay, so these are the phrases you can say whenever you want to say today is the best day in my life, today is a wonderful day in my life. என்னோட வாழ்நாளில் எனக்கு ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஃப்ரேசஸும் யூஸ் பண்ணலாம். Okay, thank you so much for watching my video and I catch you in the next video. Until that, signing off, Dr. L. Komathi. Thank you. Thank you so much.